Hi friends, welcome to Nitheeshsworld. Nitish hi சொல்லுமா.
I Colour.
என்ன பண்ணிட்டு இருக்க? Colour, very good. Colour கொடுத்துட்டு இருக்கா. அதாவது சின்ன சின்ன விஷயங்களை வந்து நம்ம ரொட்டீன்ல அவளுக்கு கொண்டு வந்துட்டோம்னா இன்னும் போக போக அவளுக்கு எந்த பிரச்சனையுமே இருக்காது. கலர் ஃபஸ்ட்டு மேட்ச் பண்ணணும். இப்போ வந்து அந்த இந்த கலருக்குள்ளே மேட்ச் பண்ணி அழகாக எடுத்து கலர் பண்ண ஆரம்பிச்சிருவா. அந்த அளவுக்கு நல்ல மெமரி வந்திருக்கு. நீங்கள் எல்லாரும் அவளை விஷ் பண்ணும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நான் என்ன கேட்குறனோ அதுக்குள்ள ஆன்சர் அவளால் பதில் சொல்ல முடியுது. அந்த அளவுக்கு வந்து நல்ல ஒரு டெவலப் வந்திருக்கு அவள்கிட்ட. சேஞ்சஸ் தெரியுது, உங்களுக்கே தெரியுது. அதை நீங்கள் சொல்லும் போது எனக்கு ஆனந்த கண்ணீரே வந்துடும் போல இருக்கு. அவ்வளோ ப்ரௌடாக நான் ஃபீல் பண்ணுறேன். அது என்னை பொறுத்த வரைக்கும் பெரிய விஷயம். மற்றவங்களாம் நினைப்பாங்க இது என்ன பெரிய விஷயமா, சின்ன விஷயம் தானே அப்படிங்கிற மாதிரி. ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் அந்த ஒரு சின்ன மாற்றம் வந்தாலுமே அது எனக்குள்ள அவ்வளோ ஒரு ஆனந்தத்தை தரும். எனக்கு நீங்கள்லாம் சொல்லும் போது அவள் பேசுறது ரெண்டு நாளுக்கு முன்னால் நினைக்கிறேன், நான் என்ன கேள்வி கேட்டனோ அதுக்கு டக்கு டக்குன்னு பதில் சொன்னா அது எனக்கே கொஞ்சம் ஷாக்காக தான் இருந்தது. நான் எதிர்பார்க்கல அந்த அளவுக்கு டக்குன்னு பதில் சொல்லுவான்னு. அவ்வளோ ஒரு மெச்சூரிட்டியாக வந்துட்டு இருக்கா. அதெல்லாம் நீங்கள் எல்லாம் நோட் பண்ணியிருக்கீங்க. அது சொல்லி எனக்கு விஷ் பண்ணும்போது அவ்வளோ ஹாப்பியாக இருந்தது எனக்கு. இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் தான் வாழ்க்கையில் ஒரு சந்தோஷத்தை கொடுக்கும். அப்புறம் நாள் கிழமை பண்டிகை எல்லாமே எல்லாருக்குமே சந்தோஷத்தை தரும். ஒரு அம்மாவா எனக்கு வந்து அவளுடைய முன்னேற்றத்தில் சின்ன ஒரு ஒரு படி திரு முன்னேற்றம் இருந்தால் கூட அது எனக்கு ரொம்ப ஹாப்பி தான். இப்போ நவராத்திரி வந்துட்டு இருக்கு. எல்லாருக்கும் நவராத்திரி வாழ்த்துக்கள். எப்பயுமே நவராத்திரின்னா நான் வந்து ஒன்பது நாளுமே கோயிலுக்கு வந்து நைவேத்தியம் கொண்டு போவேன். தயிர் சாதம், புளி சாதம், லெமன் சாதம், அப்புறம் சுண்டல், சக்கரை பொங்கல், இப்படி எல்லாமே செஞ்சு எடுத்துட்டு போவேன். இவங்கெல்லாம் சின்ன பிள்ளையா இருப்பாங்க. அப்போ பைக்கில் உட்கார வச்சு நான் அழைச்சின்னு போயிடுவேன் கோயிலுக்கு. பக்கத்தில் ஒரு பிள்ளையார் கோயில் இருக்கு. அங்கே தான் வந்து ஒம்பது நாளும் பஜனை பாடி சூப்பராக இருக்கும். ஆனால் இப்போ வந்து என்னால் அவ்வளோ தூரம் போக முடியல. இவங்களையும் பைக்கில் வச்சு அழைச்சிட்டு போக முடியாது. அதுக்கப்புறம் டைமிங் சரி கிடையாது. அவள் ஸ்கூல்லேருந்து வர லேட் ஆகும், இவளை வந்து அழைச்சிட்டு போகணும். இப்படி நிறைய பிரச்சனைகளால் போகவே முடியல ரெண்டு வருஷமாகவே. இந்த வருஷம் போகலான்னு ஒரு ஆசை இருக்குது, பார்ப்போம். அதே மாதிரி நவராத்திரிக்கு வந்து ஒரு நாள் ஏதாவது இந்த ஒம்பது நாளில் ஒரு நாள் சுமங்கலி, அப்புறம் சின்ன கன்னி பெண்கள், அப்புறம் சின்ன குழந்தைங்க, இவளுங்கெல்லாம் மூணு இவங்க மூணு பேரையும் வர வச்சு ஒம்பது பேருக்கு அழகாக, பெரியவங்களா இருந்தால் மூணு பேருக்கு புடவை ரவிக்க, அப்புறம் சின்ன மிடில் கிளாஸ், அதாவது அந்த வயசு வந்த பிள்ளைங்களுக்கெல்லாம் வந்து பாவாடை தாவணி, ஃப்ராக் அந்த மாதிரி, சின்ன குழந்தைங்களுக்கு வந்து ஃப்ராகு அந்த மாதிரி வளையல், மங்கள பொருள்கள் என்னமோ வளையல் போட்டு ஸ்டிக்கர் போட்டு, கண்மை, சீப்பு, அப்புறம் கண்ணாடி என்னெல்லாம் இருக்கோ எல்லாமே வச்சு அழகாக எல்லாருக்கும் கொடுப்பேன். இப்போ வந்து நான் இருக்கிற ஏரியாவில் வந்து யாரும் அவ்வளோவா கிடையாது. நான் அஞ்சு கிராமத்தில் இருக்கும்போது எல்லாருக்கும் கொடுத்துட்டு இருந்தேன். நான் இப்போ வந்து இங்கே யாருமே கிடையாது. பார்ப்போம், அது கோயிலில் வேணால் வச்சு கொடுத்துடலாம். ஏன்னா கோயிலில் வந்து நூற்றி எட்டு ப்ளவுஸ் பிட்டு வச்சு கொடுத்துருவேன் வருஷம் வருஷம். அதனால எனக்கு அது கொஞ்சம் திருப்தியாக இருக்கும். இருந்தாலும் நம்ம வீட்டுக்கு வர வச்சு கொடுக்குறதுங்கிறது ஒரு சந்தோஷம்தான். அப்புறம் நம்ம நவராத்திரி எப்பயுமே வந்து குழந்தைங்களுக்கு நான் எல்லாமே வாங்கிடுவேன். அதாவது வளையல் பொட்டு, புது ட்ரெஸ்ஸு எல்லாமே வாங்கிடுவேன். ஃபஸ்ட்டு நம்ம வீட்டில் இருக்கிற குழந்தைங்கள வந்து அந்த முப்பெரும் தேவிகளில் நினச்சி தான் ஃபர்ஸ்ட் நான் வந்து சந்தோஷப்படுவேன். அதே மாதிரி எனக்கு ரெண்டு தேவிகள் கிடைச்சிருக்காங்க. எனக்கு அது ஒரு சந்தோஷம்தான். ம் சரி, எல்லாருக்கும் ஹாப்பி நவரா நவராத்திரி சொல்லு நித்யா.
ஆ அபதி Api Rathi
Happy Navaratri, happy Navaratri. ம் அதனால வந்து சின்ன சின்ன சந்தோஷங்கள் வந்து வாழ்க்கையில நமக்கு நம்ம வீட்லேருந்து தான் தொடங்கணும். நம்ம குழந்தைங்களை ஃபர்ஸ்ட் நம்ம வந்து நல்லா சந்தோஷப்படுத்தினாலே எல்லாருமே சந்தோஷப்படுவாங்க. அந்த விதத்துல எனக்கு என்னோட குழந்தைங்களை சந்தோஷமா வச்சுக்கணும்னு ரொம்ப ஆசை. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம நித்யஸ்ரீயை மட்டும் காமிக்கிறீங்க, பிரியா அவங்க அண்ணன் யாரையும் காட்ட மாட்டேறீங்க, நிறைய பேர் கமெண்ட்ஸ்ல கேட்குறீங்க. இப்போ வந்து பிரியா வந்து அவளுக்கு டைமிங்லாம் கிடையாது. அது மாதிரி வீடியோக்கு வரவும் அவள் வந்து ஸ்கூல்ல மற்ற பிள்ளைங்கள்லாம் பார்த்து ஒரு மாதிரி கிண்டல் பண்றாங்கம்மா எனக்கு என்ன அப்படிங்கிற மாதிரி அவள் ஃபீல் பண்றா. அதனால எப்பயாவது ஒரு நாள் கிழமையில மட்டும்தான் அவள் வீடியோக்கு வருவா.
நாக்கு வரல.
ம் அதுக்கப்புறம் அவங்க அண்ணன் வந்து இப்போ இங்கே கிடையாது. எல்லாருமே கேட்டிருந்தீங்க என்ன பண்றாங்க அண்ணன் அப்படின்னு கேட்டிருந்தீங்க. அவங்க அண்ணன் வந்து பெங்களூர்ல வந்து வேலை கிடைச்சி, அதாவது காலேஜில் படிக்கும்போதே கேம்பஸ்ல வேலை கிடைச்சி இப்போ அங்கே வந்து ட்ரைனிங்ல இருக்காங்க. அவ்வளோதான். அவனுக்கும் வர இஷ்டம் இருக்காது வீடியோலாம். இவங்களுடைய டெவலப்மெண்ட் மட்டும்தான் நம்மளுடைய ஃபுல் கண்டென்ட்டாக இருக்கிறதுனால அவங்கெல்லாம் வந்து இதில் வர மாட்டாங்க. நான் வந்து ஏதாவது ஒரு நாள் கிழமையில மட்டும் அவங்கள வந்து உங்க கூட அறிமுகப்படுத்துவேன். மற்றபடி அவங்க அதில் ஃபுல் அண்ட் ஃபுல் வீடியோக்கெல்லாம் வர மாட்டாங்க. அப்புறம் நவராத்திரிக்காக நான் சில பொருள்கள்லாம் நம்ம செல்லக்குட்டிகளுக்கெல்லாம் வாங்கியிருக்கேன். என்னன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருக்கும் ஒரே மாதிரி ட்ரெஸ் வாங்கியிருக்கேன். சோலி சோலியா இது என்னன்னு தெரியல, புதுசாக அழகாக ஒரு மாடலில். இது இவங்க போடலை, இது இவங்களுக்கு புதுசு தான். பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இருக்கு. பிடிச்சிருக்கா?
ஆ
ஆ பிடிச்சிருக்கா பாருங்க. ஆஷ் பேண்டா, இது ஆஷ் கலர்ல இருக்கு.
பாட்டு
இந்த கலர்லயும் இவங்க போட்டதில்லை, இந்த டிசைன்லயும் அவங்க போட்டதில்லை. இதுக்கு வந்து கை அட்டாச் பண்ணணும். ரொம்ப ம் இது ஒன்று டார்க் ஒன்று லைட் ஒன்று, ரெண்டு கலரு.
அப்படியா?
நான் சரி தீபாவளிக்கு வச்சுக்கலான்னு பார்த்தேன். சரி பார்ப்போம், நவராத்திரிக்கு போடுவோம், அதே தீபாவளிக்கு வச்சாலும் வச்சுக்கலாம், இல்லை தீபாவளிக்கு பர்ச்சேஸ் தனியாக பண்ணுறதுனா அது பண்ணுவோம்.
இல்ல இல்ல.
இது உனக்கு ஒன்று அவளுக்கு ஒன்று. இது ஒரு கலர், ரெண்டும் ஒரே கலர் மாதிரி தான், டார்க் அண்ட் லைட்டாக இருக்கும். பாருங்க, நல்ல ஒரு ஷிஃபான் மெட்டீரியல்.
ஆ
புது வாசனை அடிக்குதா? நம்மளாம் சின்ன வயசுல இந்த புக்கை திறந்து பற்றி வாசனை வரும்ல, அந்த மாதிரி நானும் செய்வேன்.
அது
புக்கு இந்த புது ட்ரெஸ்லாம் வந்து அந்த ஸ்மெல் பண்ணி பார்ப்பேன். எனக்கு ரொம்ப பிடிக்கும். எத்தனை பேருக்கு பிடிக்கும்னு தெரியாது, நான் பண்ணுவேன். அதே மாதிரி பண்றா பாருங்க இவ.
வா
ம் அதுக்கப்புறம் இது வந்து என்ன ட்ரெஸ்ஸுன்னா ஷராரா. பாருங்க, நல்லா என்னன்னா நம்ம அந்த காலத்துல போட்ட பாவாடை தான் டிசைன்.
இது இது
தெரியுதா? பிடிச்சிருக்கா உனக்கு?
ஆ
நீ தான் புள்ள கத்திரிக்காய் வச்ச. அவளுக்கு ஒரு லேயர் வந்து எடுக்கணும். இந்த ஒரு ஃப்ரில் வந்து எடுத்தாதான் இவளால வந்து சரியா நடக்க முடியும் போட்டுக்கிட்டு. அதனால அதை கொஞ்சம் ரிமூவ் பண்ணணும். ஷராரா மாடல் அதுக்கு ஷால்லாம் எங்க வச்சேன் இதுல இருக்குன்னு நினைக்கிறேன். அதனால இந்த வருஷம் இப்படி போயிட்டு இருக்கு. எல்லாம் ஆ தூக்கம் வருதா? இது வந்து அந்த பேண்ட்டுக்கு உள்ளது. ரெண்டுமே அதான் சொன்னல, லைட் டார்க் அவ்வளோதான். ம் இது வந்து பிரியாவுக்கு தெரியுதுன்னு நினைக்கிறேன். இது நல்ல ஒரு டார்க் கலர். ம் சூப்பரா கரெக்டா. இது வந்து சிம்பிளா தான் இருக்கு. தாவணி.
One,
ம் தாவணியில ஷால்.
Parami, Ta,
ம் டேசல் வச்சிருக்காங்க, நாலு பக்கமும் இருக்கு.
I season.
Design very good. நீ கலர் அடிச்சு காட்டு. ம் இங்க பாருங்க எவ்வளவு அழகா மேட்ச் பண்ணிட்டு வரா. தெரியுதுன்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. அவள் இந்த கை படியணும். நிறைய பேருக்கு டவுட்ஸ் இருக்கு, இன்னமுமே இருக்கு, எப்படி படிக்க வைக்கிறது, எப்படி எழுத வைக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த படிக்க எழுத வைக்கிறதுங்கிறது ரொம்ப ரிஸ்கான ஒரு விஷயம்தான். ஃபோன்லாம் இப்பெல்லாம் பார்க்க மாட்டாங்க நித்யஸ்ரீ இல்ல. அதுக்கப்புறம் அவ புதுசா நீங்க மா தோடு போட்டுருக்கா பாருங்க, ஜிமிக்கி ஜிமிக்கி கம்மல், ஜிமிக்கி கம்மல். ம் அடேங்கப்பா, நீ சொல்லு.
Sudama, Sudama, Sudama.
ம் எல்லாரையும் கேளு, சாப்பிட்டீங்களா கேளு, நல்லா இருக்கீங்களா, ஊருக்கு வாங்க.
Sudama, Nisalanka, Niwanga,
அதுக்கு வந்து ஷால் பாருங்க இப்படிதான் இருக்கு. நாலு பக்கமும் டேசல் கொடுத்துருக்காங்க. சிம்பிளா இருக்கு, அழகா இருக்கு. ஏன்னா அது கிராண்டா இருக்கிறதுனால இது சிம்பிளா இருக்கு, நல்லா இருக்கு. நாலு பக்கமும் நல்லா லேஸ் லேஸ் ஒர்க் இருக்கு, சூப்பரா இருக்கு. இவ்வளவுதான் இவங்களுக்கு நவராத்திரிக்கு போட்டு ஒரு நாள் அழகா அலங்காரம் பண்ணுவோம். அதுக்கப்புறம் இன்னொன்று முக்கியமா பொம்பளை குழந்தைங்களுக்கு வாங்குறதுக்கு போடுறதுக்கு என்னன்னு பாத்தீங்கன்னா பேங்கிள்ஸ். இது என்னது?
Mutta, Parlal,
இது பேர் என்ன? வளையல். இது என்ன கலர்?
Mutta, Three,
இது இல்ல orange.
five,
Very good. அதுக்கப்புறம் இது என்ன கலர்? ரெட்.
seven,
அழகா சூப்பரா இருக்கு. இதெல்லாம் நான் எங்க வாங்கினேன்னா நாகர்கோயில்ல இருந்து வாங்கிட்டு வந்தது. பாருங்க சூப்பரா இருக்கா? நான் ஷார்ட்ஸ் வீடியோ கூட போட்டிருப்பேன். உம் செல்ல குட்டிக்கு பாருங்க கைய. டான் டான் டான். இப்படி செய், இப்படி செய். உம் அங்க பார்த்து செய். அழகா இருக்கு. பட்டு குட்டி. பொம்பளை பிள்ளைங்களுக்கு போட்டு பார்த்தாலே அழகுதான். அது தங்கம் தான் போடணும்னு அவசியம் இல்லை. கண்ணாடி வளையல் போட்டாலுமே ரொம்ப அழகா இருக்கும். இதெல்லாம் என்ன ரேட்டுன்னு பார்த்தீங்கன்னா ஒன் ஃபிஃப்டி. இது வந்து கிளாஸ் வளையல், ஃபுல்லாக ஸ்டோன் ஒர்க் இருக்கு. நல்லா இருக்கு, நல்லா ஸ்ட்ராங்கா இருக்கு, சூப்பரா இருக்கு. அவங்க அப்பா தான் எங்கேயோ அவங்க ஃப்ரெண்டு கடையில எங்கேயோ வாங்கிட்டு வருவார் அடிக்கடி. அதெல்லாம் தெரியாது எனக்கு. நான் என்ன வேணும்னு சொல்லி கொடுத்தேன்னா அவங்க அப்பா வாங்கிட்டு வந்துருவார், அவ்வளோதான்.
Hasa,
அடுத்தது இது பேர் என்ன?
Pamukata,
இது அம்மா கிளிப்பு எங்க வைக்கணும்?
சூப்பர். இது கிளிப்பு. இது வந்து ஒன் ஃபார்ட்டி ஒன் ஃபார்ட்டி.
பாட்டியா?
இது வந்து நித்யஸ்ரீ போட்டிருக்காங்க.
ஐ
காட்டு, அங்கே காட்டு. ம் எப்படி இருக்கு சொல்லுங்க. இது வந்து எயிட்டி ருபீஸ். ஏன்னாங்க டெய்லி போட்டுட்டு போகலாம் ஸ்கூலுக்கு. அதே மாதிரி இதெல்லாம் என்னது?
கபட்டு.
ஸ்டிக்கர் போட்டு. வெரி குட். பத்து ரூபா. எவ்வளோ?
ஆறு ரூபா.
ஆ எவ்வளோ?
ஆறு ரூபா.
பத்து ரூபா.
பத்து ரூபா.
ஆ ஆறு ரூபாய் யார் தரா? இது எவ்வளோ?
கபட்டு.
ஸ்டிக்கர் போட்டு எவ்வளோ?
ஆறு ரூபா.
அம்மா பத்து ரூபா.
ஆறு ரூபா.
சூப்பர் சூப்பர். அவ்வளோதான். அதுக்கப்புறம் இதுவும் கிளிப் தான். எனக்கு ரெண்டு ரெண்டா அவளுக்கு ஒன்று எனக்கு ஒன்று வாங்குது. நல்லா இருக்கா சொல்லுங்க. சூப்பரா எங்களுக்கு நவராத்திரி ஸ்டார்ட் ஆயிடுச்சு. நிறைய பேர் கேட்டிருந்தீங்க ஏன் நீங்க கொலு வைக்க மாட்டீங்களான்னு. இங்க வந்து சின்ன வீடா இருக்கிறதுனால என்னால வந்து இங்க குழந்தைங்களை வச்சு மெயின்டைன் பண்ண முடியாது. இனி எங்க இது எனக்கு மறந்துட்டேன், மல்டி கலர் இது. அங்கே ஊருக்கு போனதுக்கப்புறம் நான் அங்கே அழகாக வைக்கலான்னு இருக்கேன் ஐடியா. இன்னும் ரெண்டு மூணு வருஷம் ஆகும். நாங்கள் எல்லாம் படிப்பெல்லாம் முடிச்சுட்டு கிடிச்சிட்டு அப்புறம் சொந்த ஊருக்கு போயிடுவோம். இதுவும் சொந்த வீடு தான். ஆனாலும் மக்கள் வந்து எடுத்துக்க மாட்டாங்கல்ல, அவங்க சொந்த ஊர் எது சொந்த ஊர் எதுங்கிற சொந்த ஊர்லாம் அங்கே தான். அதுக்கப்புறம் இந்த வருஷம் நவராத்திரி வந்து ரொம்ப என்ஜாய் பண்ணுவோம். குலசேகரப்பட்டினம் பக்கம் தான் எங்களுக்கு. தினமுமே அந்த அங்கேருந்து நிறைய வேஷம் போட்டுட்டு காளி வேஷம் எல்லா வேஷங்களும் போட்டுட்டு வருவாங்க. நான் உங்களுக்கு வீடியோ அப்லோட் பண்ணுறேன் பாருங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும். எல்லாருக்கும் இன்னொரு தடவை ஹாப்பி நவராத்திரி. எங்களுடைய பர்ச்சேஸ் இதுதான். இது வந்து எங்கே எடுத்தேன்னா, இது ட்ரெஸ் வந்து பெங்களூர்ல எடுத்தது.
பராக்கு.
பெங்களூர்ல இந்த இடத்துல தான் எடுத்தோம். பெங்களூர்ல நல்லா இருக்கு எல்லாமே. ஹோல்சேல் கடை தாங்க, சூப்பராக இருக்கு. ட்ரெஸ் வந்து பெங்களூர்ல எடுத்தேன். மற்றதெல்லாம் இங்கே நாகர்கோயிலில் வாங்கினது. எங்களோட ஷாப்பிங் பிளாக் எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. எல்லாரும் ஹாப்பி நவராத்திரி சொல்லுமா.
ஆறு Happy அவரி.
Happy Navaratri. Bye.
Bye.
Thank you for வாட்சிங்.
ரொம்ப ஹாப்பியா இருக்கு.
ஹாப்பியா இருக்கு நித்யஸ்ரீ. ஹாப்பினா எல்லாரும் ஹாப்பி இல்ல?
ஆமா.
சரி, பாய்.